என்ன மாதிரி கிடக்குது? சத்தத்தை வச்சு கண்டுபிடிக்கணும். பேக் பண்ணுவீங்கன்னு தெரியுமா? எந்த அளவுக்கு பேக் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
அட்ரஸ் எல்லாம் எழுதி இருக்கு.
அதான் சொல்றேன், ரெண்டு பெருசு வந்திருக்குன்னு சொல்றேன் நான். இது கொரியாலேருந்து வந்தது உங்களுக்கு. நாங்கள் லவ்வர்ஸ் குடும்பத்துக்கு எல்லாம் கொடுக்கலாம். என்ன உண்மையான பெருசு தான் இது. அடுத்த பெருசு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இப்போ இன்றோ இருக்கிறேன். இவ ஆச்சரியப்படுறா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடியோ இது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயம் நடக்க போகுது, ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது என்ன சம்பவம்னு சொல்லி சொல்லி இந்த வீடியோ நான் எப்போ எடுக்கணும்னு சொன்னால் அந்த நண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுக்கு முதல் வீடியோ அந்த நண்டு சாப்பிட்டு அப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் ஆச்சரியம், இவா கொண்டு சொல்லல, இவாக்க புதுசா என்ன அவன் திருப்பி என்னோட காணி வெளியில வச்சு எடுத்து நாங்கள் நான் யோசிக்கல, அப்படித்தானே? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெருசு ஒன்று இருப்பேன் உமாக்கு, சரியா? அதான் பார்க்க போறீங்க. என்ன பெருசுன்னு சொல்லியெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்த்துக்கோங்க.
சும்மா
சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
இது என்ன பெருசு?
என்ன பெருசு?
சும்மா என்ன
உண்மை தான். நெல்ல எடுத்துட்டு வரேன், சரியா? உண்மையா ஒரு பெருசு உண்டு, சர்ப்ரைஸ் உண்டு தான். சர்ப்ரைஸ் ஆள் முழுசு கொண்டிக்கு உன் ப்ராங்க் பண்றானா இல்லையா, அப்படித்தானே? ப்ராங்க் இல்லை, உண்மையா பெருசு உண்டு. அடுத்து நட்டா சரி, என்ன இல்லை பாருண்ணே.
ம்
உடனே உடனே என்ன நான் கொண்டு வரேன், நான் சும்மா சொன்னேன். இல்லை இல்லை, உண்மையா உண்மையா இல்லை.
சொன்னா தானே சும்மா
ஆ கூடாதா?
நான் சொல்லு.
ஆ
சும்மா தானே.
ஒன்றும் சொல்றேன்.
நான் சொல்லலை, நீ சொல்லணும், அவங்க எல்லாம் சொல்றேன்.
சரியா சரியா. பெருசு இதுக்குள்ள இருக்கு சர்ப்ரைஸ். இது நான் இது என்ன சொல்றேன் தெரியாம கொண்டு போகிறதுக்கு நான் பட்ட பாடு எவ்வளோ நான் பிளான் பண்ணி முதல்ல பரவாயில்ல, லவ் பண்ணிக்கிறா பரவாயில்ல, அங்கே விட இங்கே விடண்டா ஒழிச்சு கொண்டு போகலாம். இது இங்கே ஒரே விட்டு இருக்கிறதால எவ்வளோ கஷ்டம், சரியா? இப்போ ரெண்டு பெருசு இருக்கு.
அட்ரஸ் எல்லாம் எழுதி இருக்கு.
ஆ
அட்ரஸ் எல்லாம் எழுதி இருக்கு.
அதான் சொல்கிறேன், ரெண்டு பெருசு வந்திருக்குன்னு சொல்கிறேன் நான். இது கொரியாலேருந்து வந்தது உங்களுக்கு. உடனே அப்படின்னு இல்லை, இது ஒரு இடத்துல இருந்து வந்தது, சரியா? இந்த பெருசு என்ன ஒரு பெருசு கிடக்காது, ரெண்டு பெருசு இருக்கு. இது ஒரு பெருசு, அது ஒரு பெருசு. ஆ ஏமாத்துறேன், நாங்க எந்த மட்டும் அம்மா சொல்றான் ஏமாத்துறேன்னா ஏமாத்துற.
ஏமாத்துறேன்.
உண்மையாவே ஒரு பெருசு இருக்குதுக்குல்ல, சரியா? உங்களுக்கு தர பண்ணி பிச்சு பார்க்க போறேன், சரியா? ம் ப்ரோ உண்மையான பெருசு தான் இது. உண்மையாவே பெருசு தான். நம்ப இல்லையா?
வீட்டு அட்ரஸ் போட்டிருக்கு.
நான் தான் என் எழுத்து தெரியாதா?
அட, இந்த கிஃப்ட்டு நல்லா இருக்கு.
காட்டிட்டு
எங்களோட வெட்டிங் ஃபோட்டோ ரெஜிஸ்ட்ரேஷன்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்
இது வந்து என்ன இருக்கு? தரவும் இது எந்த தரவும் அதை தந்துட்டு ஆ இந்த பக்கம் திறக்கணும் இருக்கிறேன். ம் பேக் பண்ணுவீங்கன்னு தெரியுமா? எந்த அளவுக்கு பேக் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்
இந்த சைட் இல்லை, அதான் சரி, ஓகே
இதான்
சரி. ஒன்று ஒன்று நடு பாப்பா முதலாவது அப்படி அப்படி தூக்கணும், அப்படி தூக்கணும் நினைக்கிறேன்.
படம் மதுரை வரும்.
ம்
பாருங்க,
இது வந்து யார் தந்தேன்னு நான் சொல்கிறேன்.
படம் மதுரை விட்டு
வாங்க. சரியா காட்டும். அப்படி தூக்கி வெயிட்டாக இருக்கு.
வெயிட்டாக இருக்கு.
இங்கே இங்கே வேறு. இது வந்து தனித்தனி இதா.
ம்
ம் இது வந்து எங்கண்ட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபோட்டோ போட்டு ஒரு இதயத்தில் ஒரு கீடெக்.
ம்
மற்ற இதுவும் எங்கள்ட ரெஜிஸ்ட்ரேஷன் இது வெட்டிங் ஃபோட்டோ என்ன, வெட்டிங் ஃபோட்டோ போட்டு ஒரு கீடெக் என்ன நம்ம வரேன்.
இது வெட்டிங் ஃபோட்டோ. ம்
சண்டை கொண்டு வந்த பிள்ளைகள் எனக்கு தெரியாது. நான் அதைத்தான் உங்களுக்கு
இது யாரு கொண்டு வந்தேன்னு சொன்னால் கிளிநொச்சியில் ஒரு பிள்ளை உண்டு, பிள்ளை அக்கா தங்கச்சி தெரியல. இந்த கிறிஸ்டலா இது?
தங்கச்சி மண்ணாகும்.
ம் லைட் எரியுமா?
ஆ தங்கச்சி மண்ணா வந்த வேலை வந்து ஒன் பண்ணு பாபு.
இதில் ஆன் பண்ணுறேன்.
அவங்க ஒன்றும் பிடிக்கவும் இல்லை, வேணாம் கொண்டு போட்டு வெளியே தம்பி வெளியே நின்றவர்
ஆ
ஆ இது எடுக்கணுமா?
வாங்க.
எடுத்துட்டு
சேர்ந்து கவலையாக இருந்தது.
நல்லா இருக்கேண்ணே.
ம்
ம் ஒயிட்டில் உடையது.
இந்த எங்கள்ட ஃபோட்டோ போட்டு லைட்டை நிப்பாட்டினா தெரியும். இப்போ லவ் பண்ண அடிய கிடக்கும். அதுக்கு எங்கள்ட திருமண ஃபோட்டோ போட்டு என்ன இந்த காட்டும்
ஹார்ட். ம் ம் செயின் மாதிரி
பாருங்க. இது இந்த வீட்டை தொங்க விடலாங்கண்ணே. நல்லா இருக்கு உண்மையிலே, வித்தியாசமாக இருக்குது தானே.
ம்
இந்த இது வந்து இந்த கீடேக் இதுகள் எல்லாமே சேர்த்து யார் எங்களை தந்தேன்னு சொல்லி சொன்னால் கிளிநொச்சியில் ஒரு பெண் பள்ளி ஒரு அக்கா தங்கச்சி தெரியல. அப்போ அவையில் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த தொடர்பு கொண்டு கேட்டேன், அண்ணா உங்களுக்கு நான் அப்படி ஒன்று செய்தாரம்னு சொல்லி, அதாவது திருமண கிஃப்டாக செய்தாருன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ என்னோட அட்ரஸ் கேட்டேன். அப்போ நான் அட்ரஸை கொடுத்தேன்னா நாங்கள் ட்ரிப்பில் இருந்தாங்க. அப்போ அந்த டைமில் வீட்டை கொண்டு வந்தேன் என்ன வீட்டு அண்ணா தங்கச்சி கொண்டு வந்தேன்.
ம்
இப்போ நீங்களும் இந்த என்ன சொன்னால் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு கல்யாணமானாக்கள் லவ்வர்ஸ் குடும்பத்துக்கு எல்லாம் கொடுக்கலாம். என்ன பார்த்துக்கொண்டு என்ன வாரம் நீ லவ் பண்ணி போட்டு மாட்டாங்களே என்ன அது இப்படி செய்து கொள்ளாம என்ன? இந்த இதெல்லாம் வடிவாக இருக்கு என்ன? நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி வடிவாக இருக்கு வந்து.
வடிவாக இருக்கு.
நல்லா இருக்கு உண்மையிலேயே. இந்த
ம்
இப்படி குட்டி குட்டி கீட்டைகள் செய்யலாம்.
கொண்டு வந்திருக்கு.
ஆ ஓ கிலோ வச்சுருந்து நான் சொன்னாங்க கொரியரில் போட்டு சொல்லி நான் கொண்டு வந்தாருன்னு சொல்லி சொன்னேன். இவாங்க தெரியா தெரியும் தான் அப்படி சொன்னான். நான் கடைசியாக நாங்கள் நிலாளம் அந்த டைம் வீட்டே இல்லை. இந்த இப்படி ரெண்டு ஹீட்டேக் இருக்குது. மற்ற இந்த லவ் என்று சொல்லி ஒரு லைட்டும் போட்டு கிடக்குன்னு இதை நிப்பாட்டி விடாம.
ம் நல்லா இருக்கு. எரிய நல்லா இருக்குல்ல.
இது இந்த ஸ்லோவாகவும் எரியுது தானே?
ம்
அடுத்த தொடர்ச்சியாக எரியுது. அடுத்த ஓஃபா மூன்று மூன்று இருக்கு. ஓகே, என்ன மாதிரி இருக்குது இந்த கிஃப்ட்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ம்
ஓகே, அந்த அவளுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக்கொள்வோம். என்ன நீங்கள் இந்த சொன்னவங்களை தொடர்பு கொண்டு வேண்டிக் கொள்ளலாம். ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். நல்லா இருக்கு. என்ன மாதிரி கிடக்குது பார்க்க?
ஓ வடிவா நல்லா நல்லா இருக்கு.
வடிவா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன?
புதுசு புதுசாக இல்லாமல் இல்லை, இப்போ புதுசு புதுசாக இல்லை, இப்போ வெயிட்டு மேனே
ஆ ம் வடிவா இருக்கு பார்க்க.
ம்
நல்லா செய்திருக்கு. இதுக்கெல்லாம் கரண்ட் என்ன கொடுத்தனே
ம்
ம் இது உருக்கி இந்த ஒரு லிக்விட் மாதிரி தண்ணி மாதிரி உண்டு.
நல்லா இருக்கு.
அது அது விட்டா காஞ்ச உடனே அப்படி உருகி போய் வந்துடும்.
இந்த காய வைக்கிறது. ம் ம் அந்த அச்சில் விட்டு எடுக்கிறது.
ஆ ஆ இந்த படத்தையும் எடுத்து
ம்
அதான் அப்படி சர்ப்ரைஸ்
எனக்கிட்டு செய்து
ஹீடெக்.
வடிவா இருக்கா?
ஓ
ம்
ஒன்று உண்டு எனக்கு ஒன்று உமக்கு உண்டு சரியா? அதை தொங்க விடுவோம் வீட்டை.
வடிவாக இருக்கு.
நல்லா இருக்கு.
அதான் உண்டு ப்ளூவில் உண்டு பிங்க்ல வந்திருக்கு.
தந்திருக்கேன் தந்திருக்கேனே.
ம் நல்லா நல்ல கலர்ஸும் என்ன நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
இதுக்கு அப்புறம் தான் முக்கியமான கிஃப்ட் சரியா? ஆ சரி, இந்த அடுத்த பெருசு இது நான் தாரேன் நமக்கு சரியா? உண்மையை தான் சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா அப்படி சர்ப்ரைஸ் தான் இருக்கும். இந்த பேக் வேறு பேக். இது நான் அங்கே தம்பரம் இல்லை தேயிலை வந்த பேக். இந்த அன்பாக்ஸ் பண்ணும்.
என்ன கிஃப்ட்டு?
ஆ என்ன இருக்கும்? ஆ என்ன இருக்கும்னு சொல்லுவேன்.
ஐடியாவே இல்லை.
ஐடியாவில்லை. அப்போ தான் வந்துருப்பேன். ஆ என்ன கிஃப்ட்னு சொல்லணும், சொன்னால் தான் திறக்க வர்றது என்ன?
இதுக்கு என்ன வாட்ச் தானே மாறுது?
திறந்து பார்த்தா தெரியும்.
ஆ
இதுக்கு என்ன வாட்ச் தானே மாறுது இந்த பாக்ஸுக்கு?
என்ன மாதிரி கிடக்குது? சத்தத்தை வச்சு கண்டுபிடிக்கணும்.
கிழங்குது லைட்டா.
இதுங்க என்ன வேற கூட கெஸ் பண்ண மூன்று சான்ஸ் தாரன்.
இல்லை இல்லை,
மூன்றுல ஏதாவது ஒன்று இப்படி கேட்டகரின்னு சொல்லலாம். இந்த கேட்டகரியா இருக்கு, முன்னாடி இந்த கேட்டகரியா இருக்கு.
வாட்ச் தான் இந்த பாக்ஸில் வச்சு வர.
ஆ வாட்ச் இல்லை. அடுத்தது
என்ன
என்ன?
இதுக்குள்ளே தான் இருக்கா பாக்ஸு?
ஆ இது பாக்ஸ், இதுதான் கிஃப்ட்டு. அப்புறம் என்ன?
ஏதோ அரிசிக்கு தந்த கிழங்கு கிழங்கு இருக்கு.
சரி திறக்க விடட்டா? திறக்க விடுவோமா? வார் வார் வார். சரி திறவோம்.
பிராங்க்.
என்ன எங்கட சீட்ஸை தந்துருக்கு என்ன?
இந்த சீட்ஸ் என்ன வச்சு இதுக்குள்ள தான் நாங்கள் திருமணத்துக்கு எல்லாருக்குமே பரிசாக கொடுத்துனாங்க. அந்த பரிசை இவாட்டை கொடுத்து இதை நான் நட வைக்கணும் சரியா? நட்டு இதை வளர்த்து நாங்கள் யூசனப்படணும்.
ம்.
என்னது?
எங்கள்ட கல்யாணம் கொடுத்த கிஃப்ட்.
எனக்கே ஃப்ரேங்க், எனக்கே ஃப்ரேங்க்.
சரி, மற்றது என்ன இருக்கு? இதுக்கு குட்டி கப் இருக்கு. இந்த நம்ம குட்டி கப் இருப்போம் இல்லை, அதில் ஏற்கனவே வேண்டி தந்தோம்.
ம்.
அந்த கப்பை திருப்பதிக்கு வச்சு தந்தேன் நான். சரி, இது இருக்கட்டும். அதுக்கு இதுக்கு என்ன கிடக்கு?
தெரியலையே.
இதுக்குள்ள எழுதி சுருட்டி கிடக்கு சரியோ?
ம்.
இதில் எடுக்கணும் ஒன்று உண்டா. இப்போ உங்களோட அதிர்ஷ்டத்துக்கு மூன்றுக்குள்ள எத்தனை இருக்கு மொத்தம்?
அடுத்து
எனக்கே தெரியல. 3 6 7 8 8 கிடக்கு.
என்ன இருக்கு இதுக்கு?
எடும் பாப்போம் என்ன இருக்குன்னு பாப்போம். ஒன்றிடம். ம்,
எல்லாத்தையும் ஒரே பேர் எழுதிக்கிறேன் போல.
என்ன கிடக்கு?
சும்மா பிராங்கோ.
அடுத்தது
அதுவுமா தானே, அதுவுமா தானே.
ஆ
எல்லாம் எங்கே பழகி வந்தேன்னு தெரியுது.
எங்க?
ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான். இது ஃப்ரேங்க் எல்லாம் அதுதான், அது சம்மந்தமாக தானே.
ஆ சரி, இல்லை. ஆ அது விடு விடு. என்ன இது?
ஒன்றும் இல்லை இதுக்குள்ள, ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லை.
ஆ அட கடவுளே,
சரி, ஒன்று சாரம் செய்யாது. சரி, திரும்ப திரும்ப நீர்.
நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
ஆ சரி, திரும்ப கூடாது. திரும்பினா இல்லை, ஏன்னா கேமரா ஸ்டாண்டில் வச்சு தான் போகிறேன். வீடியோ பார்க்குறாங்க, பார்த்துக்கொண்டு நிற்கிறேன். இது பிக் பாஸ் மாதிரி. திரும்பினா
பிக் பாஸ்ல கூட திரும்பவும் நான் சொல்றேன் இல்லையே.
சரி, முன்னுக்கா போ. முன்னுக்கு முன்னுக்கு என்ன முன்னுக்கு என்ன முன்னுக்கு என்ன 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 என்ன. சரி, அப்படி நின்று பாருங்க. திரும்ப கூடாத,
பொட்டு அழிஞ்சிட்டு,
திரும்ப கூடாத.
இங்கே பொட்டு அழிஞ்சிட்டு, பொட்டு பொட்டு.
ஆ எங்க? சரி, அது தெரியல.
சரி கிணறு பார்க்கலண்ணா,
ஓகே, காட்டிட்டு என்ன பார்க்கலையா? ஆ சரி சரி சரியா.
நான் பொட்டை பார்த்து நிற்கிறேன். நான் அதை பார்க்கல.
அப்படி இல்லை. சரியா, நான் பாரேன், நான் பாரேன்.
ம்
நாங்கள் சரி சரி. இப்போ நான் ரெண்டு கேள்வி கேட்பேன்.
ம்
என்ன இருக்கும்? முதலாவது சொல்ல தெரியான்னு சொல்லக்கூடாது.
தெரியலையே. ஏதாவது கெஸ் க்ளூ கொடுத்தா தானே சொல்ல.
குழு குழு வீட்டுக்கு தேவையான சாமான் உண்டு. மற்றது அது என்னன்னு சொல்றது? சரி, மூன்று சாமான் நீ மூன்று சொல்லும், அதில் நான் சரி எப்படின்னு சொல்கிறேன். சரியா?
ம்.
ஆ சரி, சொல்லும். என்ன இங்கே இதில் பார்த்தா இல்லையா? திரும்ப திரும்ப திரும்பினாலும் இல்லை, திரும்பினாலும் இல்லை, இதில் பார்த்தாலும் இல்லை. ஆ
அதை வச்சு கொண்டு கேட்டா அதை பார்க்காம.
சரி சொல்லு, என்ன இருக்கும்?
வீட்டு தேவையானதா என்ன கட்டிங் போட்டா?
மூன்று சொல்லணும் சரியா? ஒன்று கட்டிங் போர்டு, ரெண்டாவது
ரெண்டாவது என்ன
சொல்லணும்.
வேறு என்ன வீட்டுக்கு
உமாக்கு என்ன பிடிச்ச பிடிச்ச விஷயங்கள் இருக்கலாம்?
என்ன கத்திய?
கத்தியோ? ரெண்டாவது கத்தியோ என்னடா?
ஓ
மூன்றாவது பிள்ளையா சொன்னா இல்லை அந்த பெருச.
ஏன் அப்படி?
அப்பதான் உமக்கு பிடிச்ச விஷயம் உண்டு, கனகாலமாக அதை யோசித்த நேர் என்ன
பிடிச்ச விஷயமா என்னது?
இப்போ இதான் தேவைன்னு சொன்ன என்னத்தை சொல்லுவீர்? இப்போதைக்கு தான் தேவை என்று சொன்ன என்ன சொல்லுவீர்? இல்லை இப்போ இந்த விஷயம் தான் தேவை, இதான் எனக்கு ஆசை என்று சொன்ன என்னத்தை சொல்லுவீர்? அடிக்கடி தான் சொல்கிறேன் நேர் நான்.
என்ன கேக் அடிக்கிறதோ?
கேக் அடிக்காது என்ன?
கேக் செய்கிறதோ? கேக் செய்கிறதோ?
அது மூன்றாவது சூஸ் பண்ணடா கேக் செய்யறது.
ம்
மூன்றும் பிள்ளை உனக்கு கிஃப்டே இல்லை சரியா?
ஃப்ராங்கா?
பிராங்க் இல்லை, கிஃப்ட் இருக்கு. ஆனா பிள்ளையா சொல்றேன்
கேக்கு செய்யறேன்னு சொல்லுங்க.
ஏ குழு கொடுக்க கூடாது. ரெண்டு ஆளா கிடக்கு. என்ன என்ன வேற இருக்கும்? அங்க இங்க வந்துட்டு இருக்கா. இவா இவா அரைக்கு அனுப்பணும், இவா சொல்லி கொடுத்து போடுவா. ஏன் இப்படி சொல்லக்கூடாது?
கேக் அடிக்கிற மிஷின் வந்துட்டு நீ என்ன கேக்கு செய்கிறதா?
என்ன கேக் செய்யறது?
அவனா?
இல்லை, அதுக்கும் இல்லை.
அப்ப என்ன
கேக் அடிக்கிற கரண்டி.
பீட்டிங் கரண்டியா?
ஓ எங்க இருக்கு
அது இருக்கு தானே, ப்ரோசஸ் இருக்கு. ஓ வந்துச்சு வெட்டிங் கிஃப்டா?
அந்த கருணாகல் வந்தது?
ஓ அதுல எல்லாமே இருக்கு.
அவசரப்பட்டு பண்ணிட்டேன். சரி திரும்ப திரும்ப திரும்பி பார்க்க கூடாது. திரும்பி திரும்பி
இல்ல இவ நீ வந்து திரும்பினான்
திரும்பி பார்க்க கூடாது சரியா? இதுக்கெல்லாம் அந்த விஷயம் இருக்கு.
கரண்டிய.
இப்ப இல்ல, இப்ப பாக்குறாங்களும் தெரியாது என்ன விஷயம் மட்டும் தெரியாதானே. இப்ப நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, எங்க வேண்டிதான் என்ன வேண்டிதான்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க. இப்போ நாங்கள் எங்கே வந்தாங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் காவல் சதுக்கத்தில் அபான்ஸுக்கு தான் வந்தாங்க. என்னத்துக்கானு சொன்னால் அந்த பொருள் வேண்டிதானே, என்ன பொருள்னு சொல்லி உள்ளுக்கு போய் காட்டிக்கொள்றேன்னு வாங்க. அது என்ன பொருள்னு சொல்லி சொன்னால் அந்த பொருளுக்கு முன்னு தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன அதாவது அவன் இதான் வேண்ட வந்தாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாளாக அவள் சொல்லுவா வேண்டணும் வேணும்னு சொல்கிறவா. அப்போ அவாக்கே அதிர்ச்சியா மனைவி சரி அவாக்கே ஒரு சர்ப்ரைஸாக கொடுப்போம்னு சொல்லி தான் இப்போ நான் வந்தேன். ஆனால் சொல்லுங்க, இது என்னென்ன அவன் இருக்கு, என்ன மாதிரி?
ரெண்டு டைப் ஆஃப் ஓவன் இருக்குது. ஒன்று எலக்ட்ரிக் ஓவன்ஸ் இருக்குது, மற்றது மைக்ரோ ஓவன் இருக்குது. மைக்ரோ ஓவன்ஸ் வந்து ரீஹீட்டிங் அதிலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போ என்ன மாதிரி இது செய்யலாம் அதில்?
அதில் நீங்கள் சாப்பாடு சூடாக்குறது, அந்த டீஃப்ரோஸ்ட் பண்ணுறது அதிலுக்கு ஓகேயாக இருக்கும்.
அந்த
மற்றது எலக்ட்ரிக் ஓவன் இருக்குது, பேக்கிங் கிரில் அதிலுக்கு ஓகேயாக இருக்கும் உங்களுக்கு.
எங்களுக்கு பேக்கிங் அதில் தான் மெயினாக தேவை. அதால் கேக் அதுகள் பேக் பண்ணுற மாதிரி. ஏன்டா நிறைய நாளாக கேக் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொன்னோம். அப்போ அதுக்காண்டி இதை வேண்டி கொடுப்போம். இதில் வந்தோன்னா இப்போ ரெண்டு கேள்வி. இப்போ இதில் இன்னொரு கன்வெக்ஷன் மாடல் இருக்குது தானே, அது என்ன மாதிரி?
கன்வெக்ஷன் மாடல்ன்றது ரீஹீட்டிங்கோட சேர்ந்து பேக்கிங்கும் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து எல்ஜி பிராண்டில் இருக்குது எங்கள்கிட்ட.
இது என்ன? ஓகே,
இது ரெண்டுமே ரீஹீட்டிங் மட்டும்தான். கீழே இருக்கிற ரெண்டு தான் கன்வெக்ஷன் மாடல்.
கன்வெக்ஷன் மாடல் இதில் எல்லாமே செய்யலாம்னு இருக்கு.
ஓ, கிரில்லும் பண்ணலாம், பேக்கிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
கேக் எல்லாமே தண்டலாமா?
கீழே ஆனால் மெயின் பர்பஸ் வந்து ரீஹீட்டிங்காக தான் இருக்கும்.
இப்போ கேக் தான் தனி செய்ய போகணும்னு சொன்னால் அது நல்ல வேணும், அதுக்கு போகிறது நல்ல விஷயம்.
நீங்கள் அதில் போகிறது பெட்டராக இருக்கும்.
நான் வந்தோடனே யோசிச்சேன், என்னடா அது வேணா எல்லாத்துக்கும் பிரியோசனம் பண்ணணும்னு யோசிச்சேன். பிறகு 2-3 பேரை விசாரிச்சு நான் விசாரிச்சுட்டு பிறகு பார்த்தேன் இதே நல்லன்னு சொல்லி சொன்ன இருப்பேன். கேக் தனி செய்ய போகணும்னு சொன்னால் இது ஓகேண்ணே.
ஓ, கேக் அதில் மற்ற கிரில்லும் நீங்கள் அதில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதான் இப்போ கடைசியாக பார்த்துட்டு மிஸ்ட்ரல் பிராண்ட் என்ன, மிஸ்ட்ரல் 2 வருஷம் 2 பேர் 45 லிட்டர் என்ன.
அதில் மிஸ்டர் பிராண்ட் 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. அண்ட் 45 லிட்டர் கெப்பாசிட்டி அது.
ஓகே, இப்போ தான் நான் கொண்ட போகிறேன். இதுக்குள்ள 2 தட்டு இருக்குண்ணே, 2 தட்டு இருக்குது.
ஓ,
அந்த பாபிக்கு போடக்கூடிய மாதிரி, இந்த கிரில் பண்ணக்கூடிய மாதிரி அது எல்லாமே இருக்குது. இதான் வேணாங்க அப்படியே வேண்டிட்டு கொண்ட கொடுப்போம் என்ன. ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி, thank you.
ஓகே, பத்திரமா டெலிவரி பண்ணி விடுங்க.
சாரிடா, நான் எந்த விட்டு அம்மா கொண்டு கிஃப்ட் ஆர்டர் போறேன்.
விற்பீங்க போட்டாங்க. எங்கே வைப்பீங்க நீங்கள்? எங்கே வைப்பீங்க? கொடுக்கணும் என்ன இதை கொண்டு?
அம்மா முளைக்கிட்டு தான் உனக்கு
சரி, ஏ இப்போ எந்த பைக்கில் கொண்டு போய் வழியால் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொண்டு போகிறாங்க. கவனம் கொண்டு போயிடுவாங்க. பத்திரமா.
பைக் போயின்னு சொல்லிட்டேன்.
அடே அவன் பத்திரம் தனுசு. இவங்க அப்படி வீட்டை போகிறாங்க, நான் வேறு இடத்துக்கு போனோம். அதால் அவங்க அப்படியே கொண்டு வீட்டை கொடுத்துட்டு போகிறோம்னு சொல்லி சொன்னாங்க. சரி, என்ன கொடுத்து விட்டாச்சு. இப்போ பார்க்குறாங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஏன் முதல்ல வீடியோ எடுத்தாச்சா?
ஓ, பார்க்க எல்லாருக்கும் தெரியும் என்ன வேண்டிதான் சொல்லி. உமாக்கு மட்டும் தான் தெரியாது.
நான் வீட்டை போனது இல்லை இவ்வளோ நடந்திருக்கு.
என்ன வேற இருக்கும் கெஸிங்? சரி, ஒன் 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 வேண்டினா எத்தான் வேண்டுவான்.
டம்பரோல என்ன வாங்க, டம்பரோல என்ன வாங்குறது?
அது அம்பரோ பேக், அது பேக் அதுக்குள்ள வேற விஷயம் இருக்கு. பேக் இல்லைன்னா அந்த பேக்ல ஓட்டணும் வந்து நான்
இவ்வளோ நேரம் சொல்லியாச்சு தானே.
இது பார்க்க கூடாது. ஆனா பாக்குறாங்க அவன் எல்லாம் திரும்ப திரும்ப முன்னே பாருமா, நான் தாரேன்.
நான் பார்க்கல.
சரியா? வாரேன் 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 வாரேன்
ம், எங்க?
வாரன் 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 வாரன். கண்ணை நிற்க வைக்கிறேனே.
ஓ, ம், தந்துட்டு
சரியா? ஆ,
கிஃப்டை வாங்கிட்டு எவ்வளோ நேரம்?
இந்த கை.
பிராங்க
ஆ,
பிராங்க.
என்ன அது?
ஆ,
அது என்ன அது?
மைக்ரோவேவனா?
ஆ,
அவன் சொன்னான் தானே,
அவன் நீ சொல்லல, முதலாக சொல்லியிருக்கணும் அவன் தான் பிடிக்குமாண்டு.
என்னண்டு உடனே
கடைசியை சொல்லிட்டேன் தானே எப்படியோ.
என்ன என்ன கேள்வி?
உடனே என்னண்டு தெரியும்.
நிறைய நாள் சொல்றோம் ஹோம் பேக்கரா அப்புறம் ஹோம் பேக்கரா போறேன்னு.
அது வீட்டுக்காரருக்கு.
இப்ப வேண்டி தந்தாச்சு சரியோ, அவன் இருக்கு. சரி அன்பாக்ஸ் பண்ணி பாப்போம் என்ன இருக்கு. எனக்கே யாரும் எனக்கு என்ன இருக்கு எப்படி இருக்குன்னு எல்லாம் நான் பார்த்து தான் வேண்டி.
பாக்கலையா?
நான் இந்த பாக்ஸுக்கு இருக்கிற
கடைசியில கரண்டி இருந்தாச்சு நான் அவன் சொல்ல.
இது அவனுக்கு அந்த கேக் செய்யறதுக்கு தேவைதான் இது.
ஓ
இப்போ பெரிய யோசனை நான் எவ்வளோ யோசிச்சு எப்படியெல்லாம் வேண்டியிருக்கேன் தானே.
ரியா.
தட்டு தட்டு இது சும்மா அது வேண்டாம். இது தம்பளம் வேண்டி நான் இந்த வருடத்துல இல்லை, அதெல்லாம் தேடி தெரிஞ்சுட்டேன்.
ம். இதெல்லாம் தம்ப்ரோவா?
இல்லை இது abans. இப்போ என்னன்னு சொன்னால் நேற்று தான் இந்த அவன் வேண்ட போனான். நான் போய் வேண்டிட்டு தனு சந்தி வரணும் கொண்டு வீட்டை கொடுத்தவங்க தெரியும். சொல்லி போட்டு நான் பயந்து கொண்டது. நான் வந்தோன்னே இங்கே அரைக்க போய் பார்த்துருவாங்கோ இல்லாட்டி வீட்டை மாற சொல்லி இப்படி கொண்டு பயந்து வந்தான் என்றான் சொல்லல என்ன
சொல்லணும் மனுஷன்.
சொல்றதை சொல்லி அதுக்கு தான் கோஆப்ரேட் பண்ணியிருக்கிறோம். பரவாயில்லை, ஒரு மாதிரி வேண்டியாச்சுனே.
ம்.
நாங்களே இவாகரனா சொன்னோம் அவன் வேணும் அவன் வேணும்னு. நாங்கள் ஏர் ஃப்ரையர் வண்டி போட்டோம். அப்புறம் இவான்னு சொன்னோம் அவன் வேணும். சரி ரெண்டு பேருக்கும் பிரிவு சாப்பிடும் வீட்டை நாங்களும் சாப்பிடலாம் தானே விதவிதமானு சொல்லி தான் கடைசியாக அவன் வேண்டினான். இது எங்கே வேணான்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அவன் நான் வேண்டினான். ஏன்டா அங்கே புரண்டி வச்சாங்கன்னு சொன்னால் ஓகே எனக்கு மட்டும் நல்ல பிராண்ட் தான், 2 வருஷம் புரண்டியும் இருக்கு.
ம்.
இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு.
கேஸ் பண்ணிடுறேன் அவன்.
இது பார்த்த உடனே என்ன நினைச்சீர்?
ஆ
அவனை பார்த்த உடனே
அவனை பார்த்தனியா?
இனி கேக் செய்யலாம், இனி உங்களை வீட்டுக்கு விதவிதமாக கேக் செய்து கொடுக்கலாம் தானே என்ன? பார்ப்போம் விதவிதமாக வருதா இல்லாட்டி விதம் விதமாக வருதான்னு.
என்ன முதல் பழக அப்படித்தானே, எல்லாம் பழக பழகத்தான் வரும்.
அப்போ கொஞ்ச நாள் நானும் பழகத்தான் போனோம் என்ன சாப்பிட்டு.
எல்லாம் பழக பழகத்தான் வரும்.
அப்போ கொஞ்ச நாளைக்கு நானும் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகத்தான் போனோம். என்னோட சேர்ந்து எல்லாரும் இது உங்களை வீட்டையும் கூட கொடுப்போமே, உங்களோட வீட்டையும் கொடுப்போம் என்ன?
ஆ
எங்களை வீட்டுக்காரன் மட்டும் அவன் உங்களோட வீட்டுக்காரன் சேர்த்து அனுபவிக்கணும்.
நீ அப்படியே நல்லா தானே செய்து
இது அன்றைக்கு என்ன செஞ்சாங்க?
ப்ரௌனி
ப்ரௌனி செய்தாங்க. அது ஏர் ஃப்ரையரில் செய்தாங்க. அது நல்லா இருந்தது என்ன?
அதுக்கு முதல்ல செய்தனா அதே என்ன நல்லா இருந்தேன்.
அது இந்த பிறந்த நாள் செய்த வேணாம். இந்த பிறந்த நாளுக்கு 2 வெரைட்டியான கேக் என்ன? ரெண்டா மூண்டா?
ம். மூண்டு.
மூன்று விதமான கேக் இவா தண்டை கையாலேயே செய்தவ. அது நல்லா இருந்தது.
ஆ.
நான் அப்போ வீடியோக்கள் போட முடியாத காரணம் தான் அதை எடுக்கல. ஆனால் ஃபோட்டோக்கள் இருக்குது, வீடியோக்கள் இல்லை.
ம்.
நல்லா இருந்தது, அது நல்லா இருந்தது. நான் ஒத்துக்கொள்றேன், அது நல்லா தான் இருந்தது. சொல்கிறேன் நீ விதவிதமாக செய்ய போறா இல்லை, அதான் இல்லை பயமாக கிடக்கு.
அப்பேக அவனே இல்லாம செய்தது ப்ரெஷர் குக்கர்.
ஓ அவன் இல்லாம என்ன செய்யுது ப்ரெஷர் குக்கரில் என்ன அப்படி செய்தவா?
ம்.
இப்போ அவனும் வந்துட்டது.
இட்டலி சட்டி எல்லாம் வச்சு
இனித்தானே பழகணும்.
ஆ
இட்டலி சட்டியில எல்லாம் வச்சு அவிக்கிறாங்களே இல்லை, வீட்டில் பங்கான பயமா.
ஆ முதல் வட்டில் அது ஓகே, துறாங்க துறாங்க, ரெண்டு துறாங்க.
அவன் உறக்கட்டு.
ஆ
நீங்க தரவுங்க.
இந்த எடுக்கும், நான் தான் எடுக்கணும். இந்த கேமரா அப்படிம்பா என்ன அமர்த்தி ஆடுறேன்.
ரே வந்திருக்கு.
அதுக்கு என்ன நடக்கு அதை பார்ப்போம் முதலாவது.
ம் இது தூக்குறதோ
ம் ஆ இப்படி இப்படி தாண்டி தூக்குறது. அது ஓகே.
வடிவா தெரியாது.
இல்லை அதான் நான் தெரியும் எனக்கு, நான் செஃப்பாக இருக்கிறபடியெல்லாம் எனக்கு தெரியும். இதுக்கு ஒரு சாமான இல்லை.
இனிமே நான் சொல்லித்தேன்.
இல்லை இல்லை உண்மையாக எனக்கு தெரியும். இல்லை காட்டாடின்னு சொல்லியிருப்பேன் நான்.
வெட்டவா?
ஆ ம் சரி.
ஊற்றி தருங்க.
இந்த பேக் எனக்கு
இது கிரில் சிக்கனுக்கு வந்திருக்கு. அதுவே இந்த கிரில் சிக்கனுக்கு வந்து குத்தி குத்தி இது சுத்த ஒரே கேட்கறது ஆசைப்படுறேன்னு சொல்லுதான் அவன் என்ன சொன்னான்.
ஆ இது கிரில்லுக்குரியது. இது கூர் சிக்கன் பண்ணுறது மற்ற தட்டும் வருது. இப்போ நார்மல் அவன்னு சொன்னால் கேக் அடிக்கிறது தான் பாவிக்கலாம், மற்றது கிரில் சிக்கன் செய்யலாம். மைக்ரோவேவ்னு சொன்னால் சாப்பாடு சூடு காட்டுறதுக்கு இருக்குது. பட் கன்வெக்ஷன் பண்ணுறதுன்னு சொல்லி ஒன்று இருக்குது.
ம்
அது மைக்ரோவேவும் அவனும் சேர்ந்த மாதிரி. அதில் சாப்பாடு சூடு காட்டினா கேக்குன்னு செய்யலாம். ஆனால் அந்த கேக் செய்யணும்னு சொன்னால் அந்த அவனத்துக்கு ஒழுங்காக வராதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு கேக் தானே மெயின், அதான் இது வேணுனாங்க.
ம்
வேறு சாப்பாடு சூடு காட்டுறேன்னு சொன்னால் ஏர் ஃப்ரை இருக்காங்க, அடுப்பு இருக்கு தானே, அடுப்பில் வச்சு சூடு காட்டினா தானே, அதனால தான் இது வேணாங்க.
இதுல வேற என்னென்ன செய்யலாம்? கேக்
இதில் கேக்கும் கிரில்லும் பண்ணலாம், எல்லா வகையான கேக்கும் செய்யலாம். மற்ற இதில் கன சைஸில் செய்யலாம் கேக்.
பிஸ்கெட் அப்படியெல்லாம் செய்யலாம் தானே?
இப்போ பிஸ்கெட் அதெல்லாம் செய்யலாம், பேக்கிங் ஃபுல்லாகவே செய்யலாம் இதில்.
பேக்கிங் செய்யலாம்.
சரி ஓகே, அவ்வளோ தான் வீடியோ முடிச்சுக்கோங்க.
ம்
லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேனல் மறக்காம கேஸ் வீடியோவில் Okay, see you, tata, bye bye.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.